விஜயுடைய இந்த அரசியல் பொதுக்கூட்டத்தின் போது, கரூரில் நடந்த பொதுக்கூட்டத்தின் போது நெரிசலில் சிக்கி மாண்ட அந்த 40க்கும் மேற்பட்ட மக்கள், அதை ஒட்டி IAS Devasahayam அவர்கள் வெளியிட்ட ஒரு பேட்டியில் அவருடைய காணொலி என்று நினைக்கிறேன், அதில் அவர் தரக்கூடிய பட்டியலை வைத்து பார்க்கும்போது இதுவரை சுமார் 230க்கும் மேலானவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. அது மிக நீண்ட மிகப்பெரிய ஒரு பட்டியல் என்று தான் நினைக்கிறேன். அது ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் பல்வேறுபட்ட மக்கள் தொடர்ந்து காயம்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கையாக தெரிகிறது. இதை நாம் வந்து தனியாக பார்க்க வேண்டுமா, இதை நாம் விஜயுடைய பிரச்சனையாக பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய முக்கியமான வினா. அதனாலதான் இதை ஒட்டி ஒரு எழுத்தாளர்கள் கூட்டறிக்கையை வெளியிட்ட போது அதில் என்னுடைய பெயரை இணைக்க வேண்டும் என்று கேட்டபோது நான் முடியாது என்று சொன்னேன். என்றால் எனக்கு முழுமையாக இன்று எழுத்தாளர்களும் சரி, சக எழுத்தாளர்களும் சரி, செயல்பாட்டாளர்களும் சரி, அரசியல் ஆர்வம் கொண்ட நண்பர்களும் சரி தெரிவிக்கக்கூடிய பல்வேறு கருத்துக்களில் எனக்கு முழுமையான ஒரு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஒன்று விஜயின் பக்கம் நின்று பேசுகிறார்கள், இல்லாவிட்டால் விஜயை எதிர்த்து பேசுகிறார்கள். அதாவது திமுகவின் பக்கம் நின்று பேசுவது, இல்லாவிட்டால் விஜயின் பக்கம் நின்று பேசுவது. திமுகவின் பக்கம் நின்று பேசும்போது முழுக்க முழுக்க இது வந்து விஜய் தாமதமாக கூட்டத்துக்கு வந்தது, அவருடைய தொண்டர்கள் சரியாக இல்லாட்டி கட்சிக்காரர்கள் சரியாக அந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்காதது, அவர் நடந்து கொண்ட விதம் இந்த மாதிரி தாமதமாக வந்து பாட்டில்களை தூக்கி வீசி மக்களை ஈர்க்கக்கூடிய வேலையை செய்த அவர் இந்த அளவுக்கு பொறுப்பற்றிருந்தார். தண்ணீர் இல்லாமல், அடிப்படை வசதிகள் இல்லாமல் எப்படி அவரை பார்க்க வந்த ரசிகர்களை, பெரும்பாலும் அவர்கள் ரசிகர்கள் தான், அவர்களை எப்படி காக்க வைத்தார், அதனால் ஏற்பட்ட விபத்துகள், இப்படிதான் அவர்களுடைய ஒரு பார்வை இருக்கிறது. இன்னொரு தரப்பு விஜயின் ரசிகர்களும் சரி, கட்சிக்காரர்களும் சரி, அவரை மறைமுகமாக ஆதரிக்கக்கூடிய பாஜகவினரும் சரி, தொடர்ந்து அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்பது இது இந்த மாதிரியான கூட்டங்களை சரிவர ஒழுங்குபடுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கானது, அரசு அப்பொறுப்பை சரியாக நிவர்த்தி செய்யவில்லை. விஜயுடைய குற்றச்சாட்டு என்பது இதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சதித்திட்டம் இருக்கிறது என்பதுதான். ஆகையால் இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன பிரச்சனை என்றால், நீங்கள் எந்த தரப்பை எடுத்தாலும் முழுமையான உண்மையை கண்டறிய முடியாது. நீங்கள் விஜயை சாடி பேசினாலும் அரசுக்கு அங்கு இருக்கக்கூடிய பங்கை நீங்கள் பேசாமல் விட வேண்டும். அரசுதான் காரணம் என்று சொன்னால் நீங்கள் விஜய் மாதிரியான ஆட்கள் உள்ளே வந்து செய்யக்கூடிய பொறுப்பற்ற பணிகளை, அவர்களுடைய பொறுப்பற்ற தனத்தால் ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான விபத்துகளை நீங்கள் கண்டிக்க முடியாமல் போகும். இரண்டு பேருமே இதற்கு பொறுப்பு தான் என்று சொன்னால், இதுவரை நம்முடைய ஊரில் நடந்து வரக்கூடிய பல்வேறு இந்த மாதிரி ஸ்டாம்பின்னு சொல்றோம் இல்லையா, கூட்ட நெரிசலில் மக்கள் சிக்கி மாளக்கூடிய பல்வேறு செயல்பாடுகளை நாம் எப்படி புரிந்து கொள்வது? இந்த ஒரு கேள்வியும் இருக்கிறது.
ஆகையால் இது ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல. இதற்கு இரண்டு தரப்புமே நாம் குற்றம் சொல்லணும் அப்படின்னா ஏன் இரண்டு தரப்புமே நம்ம குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் வருது? ஏன் இரண்டு தரப்பாலுமே இதை சரி செய்ய முடியவில்லை? ஏன் இது தொடர்ந்து நிகழக்கூடிய ஒரு சம்பவமாக இது இருக்கிறது? இந்த கேள்வி நம்மகிட்ட இருக்கு. இதை பத்தி ரொம்ப கொஞ்சம் நம்ம இதை கொஞ்சம் வரலாற்று பூர்வமா பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன். வரலாற்று பூர்வம்னு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கூட்ட நெரிசலில் மக்கள் சிக்கி மறிக்கக்கூடிய இந்த மாதிரியான சம்பவங்களானவை எப்போது நம்முடைய நாட்டில் நடக்க தொடங்கின? ஒன்று, ஏன் இவை நிகழ்கின்றன? ஏன் அரசோ பிற அமைப்புகளோ இதை சரி செய்வதற்காக முயல்வதில்லை? ஏன் இம்மாதிரியான கூட்ட நெரிசலில் வரக்கூடிய விபத்துகளை அவர்கள் தடுப்பதற்கான, இல்லாவிட்டால் அவை நிகழாதபடியான ஏற்பாடுகளை செய்வதற்கு அவர்கள் முனைவதில்லை? ஏன் இதற்கு எதிரான இதை கட்டுப்படுத்துவதற்கான சட்டங்கள் நம்முடைய நாட்டில் இருப்பதில்லை? இதுதான் அடிப்படையான கேள்வி. ஏனென்றால் இந்த பிரச்சனையை நாம் இவற்றின் தீர்வு என்ன என்று தேடி விவாதிக்காமல் பொத்தாம் பொதுவாக யாரையா ஒருவரை குற்றம் சாட்டுவது என்கிற அளவில் இருந்தோம் என்றால் தொடர்ந்து இம்மாதிரியான நெரிசல்கள், அதில் மக்கள் இறந்து போவது என்பதை நடந்து கொண்டே இருக்கும். அப்புறம் இன்னொன்று நம்ம புரிஞ்சுக்கணும், இம்மாதிரியான கூட்ட நெரிசல் மக்கள் சிக்கி சாகக்கூடிய விபத்துகள் என்பவை உலகம் முழுக்க நடக்கின்றன. இவை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, பல நாடுகளில் நடக்கின்றன. ஏன் நடக்கின்றன என்பதுதான் முக்கியமான கேள்வி. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, எதனால், எப்போது, எந்த மாதிரியான கூட்டங்களின் போது அதிகமான மக்கள் சிக்கி சாகிறார்கள்? இதுதான் முக்கியமான கேள்வி. நம்ம புள்ளி விவரங்களை மட்டுமே எடுத்து பார்த்தோம்னா ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. அதிகமாக மக்கள் சிக்கிச்சாவது மதம் சார்ந்த கூட்டங்களின் போது. நான் சொல்வது கும்பமேளா, இல்லாவிட்டா ஏதாவது ஒரு இந்தியாவில் வந்து பெரும்பான்மை மதமாக இந்து மதம் இருப்பதனால் பல்வேறு இந்து மதம் சார்ந்த சடங்குகளின் போதும், மத கூட்டங்களின் போதும், வழிபாட்டுக்காக மக்கள் திரளக்கூடிய பல்வேறு சடங்குகளின் போதும் தான் அதிகமாக மக்கள் வந்து இங்கே இறந்திருக்கிறார்கள். இதனுடைய வரலாறு என்பது எப்போது அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா 19ஆம் நூற்றாண்டுக்கு நம்ம போகணும். 19ஆம் நூற்றாண்டுல தான் முதல் முதல்ல வந்து பிரிட்டிஷ்காரங்க கும்பமேளாவை நடத்தலாம் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. கும்பமேளாவை நடத்தலாம்னு அவங்க முடிவு பண்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது என்னவென்றால், இந்தியாவை ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு தேசமாக கட்டமைப்பதற்கு, இந்துக்களின் தேசம் என்றுதான் அவர்கள் நினைத்தார்கள் இந்தியாவை. ஆகையால் இந்தியாவை இந்துக்களின் தேசமாக கட்டமைத்து ஒரு தேசிய உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று பிரிட்டிஷ்காரர்கள் விரும்பினார்கள். அதற்காக தான் அவங்க வந்து கும்பமேளா நடத்தலாங்க முடிவு எடுத்தாங்க. அடுத்து வந்து இதுல சில வணிக லாபங்களும் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆகையால வந்து ஏன்னா நிறைய மக்கள் ஒரு இடத்துல திரளும் போதும் பயணிக்கும் போதும் அங்கே வியாபாரம் நடக்கும். ஸோ அது ஒரு விதத்துல நல்லதுதான் அப்படின்னு நினைச்சாங்க. இப்படிதான் அதை ஆரம்பிக்கிறாங்க. இவர்கள் முதல் நடத்துகிற கும்பமேளாவின் போதே விபத்துகள் நடந்தன. இதே மாதிரி மக்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்தாங்க. இது வந்து 19ஆம் நூற்றாண்டுலேயே நடக்குது. அப்புறம் வந்து அடுத்து அவர்களுடைய அதே பிரிட்டிஷ்காரங்க ஆட்சியில் நடந்த இரண்டாவது கும்பமேளாவின் போதும் கூட இந்த மாதிரி விபத்துகள் நடக்கின்றன. அது பிறகு 1954ல, நான் சொல்றது வந்து 1800 50களில் ஒரு முறை, இன்னொன்று வந்து 1916 நினைக்கிறேன், நிச்சயமா அந்த இயர்கள் வருடங்கள் ஞாபகம் இல்லை. ஆனால் 1954 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு நம்முடைய அரசு வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து ஒரு பெரிய அளவுல கும்பமேளா நடத்தணும், நடத்தி இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கூட்டமாக அது இருப்பதனால் இந்தியாவின் இருப்பை உறுதி செய்வதற்கும் அதை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கும் இப்படியான ஒரு கூட்டம் அவசியம் நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கேதான் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ஏன் வந்து மதத்தை பயன்படுத்தி மக்களை பெருமளவில் திரட்டி அதை கொண்டு ஒரு தேசத்தின் வலிமையை காட்ட வேண்டும் என்று ஒரு பிரதமரும் அவருடைய அமைச்சர்களும், நேரு, ராஜேந்திர பிரசாத் ரெண்டு பேருமே வந்து அந்த கும்பமேளாவுக்கு போறாங்க. நமக்கு தெரியும், ஜவஹர்லால் நேருவுக்கு இந்த மாதிரியான மதம் சார்ந்த சென்டிமெண்ட்டுகள்ல அவருக்கு நம்பிக்கை இல்லை, அவர் மதவாதத்தை கிடையாதுன்னு நமக்கு தெரியும். ஆனா அவர் மீதும் கடுமையான அழுத்தம் இருந்தது. குறிப்பா ராஜேந்திர பிரசாத் மாதிரியான ஆட்கள்லாம் வந்து அவர் மேல கடுமையான அழுத்தம் போட்டாங்க. எப்படியாவது கூட்டணுங்க, இந்த மாதிரியான பெரிய அவருடைய அமைச்சர்கள் எல்லாருக்குமே அந்த தேவை இருந்தது. நம்முடைய புகழையும் செல்வாக்கையும் நாம் இந்த ஒரு நிகழ்வின் போது, பல்லாயிரம் பேர் திரளக்கூடிய இந்த நிகழ்வின் போது நம்ம காப்புங்கிறோம் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை அவர் மேல ஏற்படுத்தினாங்க. அவரும் வந்து போறாரு. போகும்போது இவர்களை பார்ப்பதற்காக வரக்கூடிய மிகப்பெரிய மக்கள், மிகப்பெரிய திரளான மக்கள் அங்கு ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அவர்கள் சாகிறார்கள். பெருமளவில் மக்கள் இறந்து போகிறார்கள். இது வந்து நேருவின் ஆட்சிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு களங்கம். அதற்காக அவர் வந்து பாராளுமன்றத்தில் மன்னிப்பு கேட்கிறார். இது ஒரு சம்பவம். இதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, ஒவ்வொரு முறை இங்கே மதம் சார்ந்து கும்பமேளாக்களோ, எப்போது கும்பமேளா நடந்தாலும் வந்து இங்க பார்க்கலாம், கூட்ட நெரிசல்ல சிக்கி மக்கள் சாவாங்க. அதன் பிறகு வந்து இங்கே இசை சார்ந்த இசை கச்சேரிகள், அதற்காக மக்கள் திரளும் போது இதே மாதிரி மிதிப்பட்டு செத்திருக்கிறார்கள். நம்ம அண்மையில வந்து இந்த மாதிரி ஏ ரஹ்மானுடைய இசை கச்சேரிக்காக மக்கள் திரண்டு சென்ற போது ஏற்பட்ட விபத்தை பற்றி நம்ம வந்து கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறம் விஜயுடைய இந்த மாதிரியான அவருடைய தொடர்ச்சியாக அவர் நடத்தக்கூடிய பல்வேறு கூட்டங்களுக்கு வந்து மக்கள் ஒன்று காயம்படுகிறார்கள் அதிகமாக, இல்லாவிட்டால் இறந்து போகிறார்கள். இப்படியான விஷயங்கள் நடக்குது. அப்புறம் நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், மிக அதிகமாக மக்கள் இறந்து போவது மத கூட்டங்களுக்காக, அடுத்து அரசியல் கூட்டங்களுக்காக. இந்த இரண்டுக்குமே அரசியல்வாதிகளுக்கு ஒரு தொடர்பு இருக்கு. என்னவென்றால், அரசியல்வாதிகளில் என்ன ஒரு பெரும்பகுதியினர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், மதத்தின் பால் மக்கள் கொள்ளக்கூடிய இந்த பற்றை பயன்படுத்தி தங்களுக்கான அரசியல் லாபத்தை அடைய வேண்டும் என்கிற ஒரு தேவை பொதுவாக அரசியல்வாதிகளுக்கும் கட்சிகளுக்கும் இருக்கின்றன. இதனால்தான் தேசிய அளவுல தொடர்ந்து இம்மாதிரியான கூட்டங்களை அவர்கள் தடுப்பதே இல்லை. அவங்க நினைச்சாங்கன்னா இம்மாதிரியான கூட்டங்களுக்கு ஒரு அளவுக்கு மேல மக்கள் திரளக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை போடலாம், கட்டுப்படுத்தலாம். ஆனா அதை செய்ய விரும்புறதில்லை அவங்க. ஏனென்றால் அது வந்து பிஜேபி தான் சொல்லல, காங்கிரஸ் இருந்த போதும் இப்படிதான் நடந்திருக்கு. எல்லா நாடுகளையும் இந்த பிரச்சனை இருக்குதான்னா எல்லா நாடுகளையும் இந்த பிரச்சனை இருக்கு. நீங்கள் ஒரு புள்ளி விவரத்தை எடுத்து பார்த்தால் ஒன்று தெரியும், சுவாரஸ்யமான தகவல் இது. உலக அளவில் மிக அதிகமாக மிதிபட்டு, கூட்ட நெரிசலில் மிதிபட்டு மக்கள் சாவது சவுதி அரேபியாவில். அங்க வந்து இந்த ஹஜ் புனித பயணத்தின் போது மிகப்பெரிய அளவில் மக்கள் இறந்து போறாங்க. ஏன் வந்து அந்த நாட்டுல இந்த பிரச்சனை வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அவர்களுடைய அந்த மன்னர்கள், சவுதி மன்னருக்கு அவருடைய மிகப்பெரிய ஒரு அதிகாரம் என்பது மதத்திலிருந்து வருகிறது, அப்புறம் அவருடைய பொருளாதாரத்திலிருந்து வருகிறது, இரண்டுமே இருக்கு. அப்புறம் வந்து ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய சமூகத்துடைய ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு அடிப்படையான ஒரு கட்டமைப்பை, ஒரு கட்டுமானத்தை தங்களுடைய நாடு அமைத்து தருகிறது. அவர்களை ஒன்று திரட்டக்கூடிய ஒரு மகத்தான பணியை செய்கிறது. ஒரு புனிதமான ஒரு தளத்தில் மக்கள், இஸ்லாமிய மக்கள் ஒன்று திரள்வதற்கான ஒரு இடத்தை நாங்கள் அமைத்து தருகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழுத்தம் வந்து அவங்களுக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் தங்களுடைய அதிகாரத்தை காட்டுவதற்கும் அவங்களுக்கு அது பயன்படுது. அப்ப அதனாலதான் அவங்க என்ன பண்ற, அப்புறம் வந்து மூன்றாவதாக அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பொருளாதார லாபம் அதுல இருக்கு. இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க 2035 இந்த மாதிரி இந்த ரிலீஜியஸ் டூரிசம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, மதம் சார்ந்த இந்த சுற்றுலா, இதை வந்து மிகப்பெரிய அளவில் அவங்க முன்னிலைப்படுத்த போறதா இப்ப சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க கவனிங்க, இது வந்து இந்தியாவுடைய பிரச்சனை மட்டுமல்ல, சவுதி அரேபியா மாதிரி நாடுகளுக்கும் இம்மாதிரியான ஒரு தேவை இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் மக்களை ஒரு இடத்தில் திரட்டுவது, அதை எப்போதுமே மதத்தின் காரணத்தில் தான் நீங்க செய்ய முடியும். மதத்தின் ஒரு மதம் சார்ந்துதான் இதை நீங்க செய்ய முடியும். அடுத்து மதம் சார்ந்து மக்களை ஒரு இடத்தில் திரட்டும் போது உங்களுக்கு அதில் அரசியல் லாபம் இருக்கிறது. ஏனென்றால் மதம் தரக்கூடிய இந்த அதிகாரத்தை அது ராஜவம்சமோ அரசர்களோ இல்லாவிட்டால் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஆட்சியாளர்களோ, ரெண்டு பேருக்குமே இதுல பெரிய ஒரு அதிகாரம் இருக்கிறது, ஒரு மென் அதிகாரம் இருக்கிறது. இதே அவங்க வந்து விட்டு கொடுக்க தயாரா இல்லை. அடுத்து வந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி மக்களை மதத்தின்படி ஒன்று திரட்டும் போது இருக்கக்கூடிய இன்னொரு பயன் என்பது, நீங்கள் இந்த மக்களை ஒழுங்குபடுத்துவது என்பது சுலபமாக இருக்கிறது. இது அதாவது நீங்கள் ஒரு எவ்வளவுதான் ஒரு நாட்டுல ஏகப்பட்ட ஏற்றத்தாழ்வுகளும் பிரச்சனைகளோடு சேர்த்து பல்வேறுபட்ட ஊழல்களும் சுரண்டல்களும் இருந்தாலும் கூட மக்கள் இவற்றை எல்லாம் பொறுத்து கொண்டு அரசருக்கோ இல்லாவிட்டால் ஆட்சியாளர்களுக்கோ இசைந்து போவதற்கும் அடங்கி போவதற்குமான முக்கியமான காரணம் மத நம்பிக்கை. ஏன்னா மத நம்பிக்கை ஒரு விதத்தில் மக்களை ஆற்றுப்படுத்துது. மக்களை இம்மாதிரியான மோசமான ஆட்சிகளையும் மோசமான ஊழல்களையும் எதிர்த்து போராடாமல் அவர்களை கட்டுப்படுத்துகிறது. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆற்றல், மதம் தரக்கூடிய ஆற்றல். இந்த ஆற்றலை அரசியல்வாதிகள் தம்முடைய கையில் வைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள். அதனாலதான் ஒவ்வொரு முறை மதம் சார்ந்த எந்த பெரிய திரள் நிகழும் போதும் அதை அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைப்பதில்லை. அதை அவர்கள் மேலும் கொழுந்து விட்டு எரிய விரும்புகிறார்கள். கொழுந்து விட்டு அவர்கள் எரிய வைக்க வேண்டும், அதை மிகப்பெரிய வளர்க்கணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. இது ஒரு பிரச்சனை.
அரசியலை பொறுத்தவரையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் மக்களை திரட்டி காட்டி தான் உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் காட்ட வேண்டும், உங்களுடைய செல்வாக்கை காட்ட வேண்டும் அப்படிங்கிற அழுத்தமும் வந்து உங்களுக்கு இருக்கு. ஸோ யாரு வந்து எப்போது எந்த தலைவர்கள் வந்தாலும் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா பணம் கொடுத்து இல்லாவிட்டால் தங்களுடைய இந்த மாதிரியான தொண்டர் பலத்தை பயன்படுத்தி அரசியல் கட்டுமானத்தை பயன்படுத்தி அவர்கள் பெரிய அளவில் மக்களை திரட்டுறாங்க. ஆனா பாஜகவோ காங்கிரஸோ இல்லைன்னா தமிழ்நாட்டுல திமுகவோ அதிமுகவோ பெரிய கூட்டங்களை திரட்டும் போது இங்கே வந்து பெரிய அளவில் நெரிசடி, கூட்ட நெரிசடி வந்து மக்கள் இறந்து போவதில்லை. ஏனென்றால் ஒன்று, அவர்களை தேடி அவர்களை பார்ப்பதற்காக பெரிய ஒரு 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 வெறியோட மக்கள் திரண்டு வருவதில்லை. அது ஒரு யதார்த்தம். அவங்கள பார்ப்பதற்காக வருபவர்கள் அவர்களுடைய தொண்டர்களாக இருக்கிறார்கள். அந்த தொண்டர்களும் ஏற்கனவே கட்சியின் ஈடுபடுத்தப்பட்டு ஒழுங்குபடுத்தப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பெரிய ஒரு வெறியெல்லாம் கிடையாது உங்களை பார்க்கணும் அப்படிங்கிறது. ஒரு கூட்டங்கிறதுனால அரசியல் தேவைக்கு பொறுத்து அவர்கள் அங்கே வராங்க. அப்போ அவர்களுக்கு அவர்களை கொண்டு வருவதற்கு இவங்க பணமும் கொடுக்குறாங்க, நிறைய பணம் செலவிட்டு அவங்களை கொண்டு வராங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு கச்சிதமான ஒரு நிகழ்ச்சியாக பணம் செலவழித்தும் மக்களுடைய ஒரு தொண்டர்களுடைய அவருடைய விசுவாசத்தை சார்ந்தும் அவங்கள வந்து கொண்டு வராங்களே தவிர இது மக்கள் தன்னிச்சையாக திரண்டு வரக்கூடிய கூட்டங்கள் அல்ல. ஆக இந்த மாதிரி கூட்டங்கள்ல நீங்க ஓரளவுக்கு கட்டுப்படுத்துவது சுலபமாக இருக்கிறது, முதல்ல விஷயம். அடுத்து என்னன்னா, இந்த மதம் சார்ந்த கூட்டங்களை எப்படி நீங்க வந்து இவங்களால கட்டுப்படுத்த முடியாதோ அதே மாதிரி அரசியல் சார்ந்து தாம் திரட்டக்கூடிய மிகப்பெரிய எண்ணிக்கையிலான ஒரு கூட்டத்தையும் உங்களால கட்டுப்படுத்த முடியாது. இப்ப நம்ம சொல்லலாம், ஒரு விஜய் மாதிரியான ஒரு நபர் போய் ஊர் ஊராக போய் பிரச்சாரம் செய்யும் போது அங்கே ஒரு கட்டுப்பாடு கொண்டு வரணும், இவ்வளவு எண்ணிக்கை மேல் இந்த மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் திரளக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து ஒரு சட்டம் போடணும், ஒரு விதிமுறையை கொண்டு வரணும், கடுமையான கட்டுப்பாடுகளை கொண்டு வரணும் நம்ம சொல்லலாம். ஆனால் அதை எப்படி செய்து காட்டுவது யோசிச்சு பாருங்க. அதை நீங்க வந்து ஒரு இடத்துல நீங்க ஒரு விதிமுறை போட்டீங்கன்னா அதை எல்லா இடங்கள்லயும் நீங்க வந்து பிரயோகிக்கணும். அப்ப நீங்க மத கூட்டங்களுக்கு அதை நீங்க பிரயோகிக்கணும். அப்புறம் நீங்க அரசியல் கூட்டங்களுக்கு, எல்லா அரசியல் கூட்டங்களுக்கும் நீங்க அதை வந்து அதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். அப்போது எவ்வளவு சிரமமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ இவங்களால பெரிய அளவுல வந்து தேர்தல் பிரச்சாரங்கள்ல பெரிய ரோட் ஷோ எல்லாம் பண்ண முடியாது. அப்ப அங்க பிரச்சனை வரும். அப்ப இங்கே மட்டும் தடுத்து அங்க நீங்க தடுக்காம விட்டீங்கன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, விஜய் மாதிரியான ஆட்கள் சொல்லுவாங்க, எங்களுக்கு எதிராக பாரபட்சமா மக்கள், சாரி எங்களிடம் பாரபட்சமாக இந்த அரசு நடந்து கொள்கிறது, எங்களை வேணே பழி வாங்குறாங்கன்னு இவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏற்கனவே விஜய் அதான் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதுவும் உங்களை அரசாங்கத்தால பண்ண முடியும். இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, இது ஒரு கிடுக்கு பிடின்னு சொல்லலாம். இங்கேயும் போக முடியாது, அங்கேயும் போக முடியாது. ஆச்சா, அடுத்து என்ன அப்படின்னா, இவ்வளவு சிக்கல்கள் இதுக்குள்ளாடி இருக்கிறதுனாலதான் இவங்களால பெரிய அளவுல வந்து ஒரு கூட்டங்கள் திரளும் போது அங்க இவங்களால தலையிட முடியாம போகுது. தலையிட்டாலும் உச்சபட்சமா அவங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்க வேற இடத்துல கூட்டம் வைங்கன்னு தான் சொல்ல முடியும். இந்த எண்ணிக்கை, இவ்வளவு எண்ணிக்கையின் மேல் மக்கள் வரக்கூடாதுன்னு அவங்களால சொல்ல முடியாது. இங்கிலாந்துலயும் எனக்கு தெரிந்த ஜப்பான்லேயும் தான் இந்த மாதிரியான ஒரு ஏஐ பயன்படுத்தியும் எவ்வளவு மக்கள் வராங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபேஸ்டு மேனர்ல, அதாவது ஒவ்வொரு குறிப்பா வந்து அவங்க இந்த மாதிரி விளையாட்டு மைதானங்கள்ல அதிகமான மக்கள் வரும்போது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையின் மேல் மக்களை வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல் அனுமதிக்காமல் கட்டுப்படுத்துவது, இதை அவங்க செய்யறாங்க. அதுவும் வந்து அவங்க நிறைய மிகப்பெரிய அளவில் அவங்க ஊர்ல நிறைய விபத்துகள் நடக்கும்போது அதிலிருந்து கற்றுக்கொண்டு கட்டுப்படுத்துவதற்காக அவங்க அந்த மாதிரியான சில நிர்வாக முடிவுகளை எடுத்திருக்காங்க. அது வந்து இந்த இரண்டு நாடுகள்லையும் அதிகமா செஞ்சு வராங்க. அதனாலதான் அங்க பெருசா ஸ்டாம்பீட்ஸ் வந்து நடக்கிறது இல்லை. இந்தியாவிலேயோ சவுதி அரேபியாவிலோ ஏன் அதிகமா நடக்குதுன்னா அங்க வந்து இந்த மாதிரியான எந்த கட்டுப்பாடுகளையும் விதிப்பதற்கு ஆளும் அரசாங்கங்கள் விரும்புவதில்லை. இன்னொரு பக்கம் விஜய் மாதிரியான அரசியல்வாதிகள் இல்லாவிட்டால் நடிகர்கள் தங்களுடைய அதிகாரத்தை காட்டுவதற்கு, தங்களுடைய செல்வாக்கை காட்டுவதற்கு இந்த கூட்டத்தை பயன்படுத்த நினைக்கிறாங்க. இதுதான் இங்க இருக்கக்கூடிய அடிப்படையான பிரச்சனை. இப்ப இந்த பிரச்சனையை நம்ம பேசாம நம்ம வெறுமனே இந்த யாராவது தனிநபர்களை தாக்குவதாலோ ஒரு அரசாங்கத்தை குறை சொல்வதாலோ ஒன்றுமே நடக்க போவதில்லை. என்ன நடந்தாலும் சரி கடைசியில வந்து இதே தான் திரும்ப திரும்ப நடக்க போகுது. அப்ப இதுக்கான ஒரு தீர்வு என்பது என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இதற்கான தீர்வு என்பது என்னை பொறுத்தவரையில் முதலில் மதம் சார்ந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் திரள்வதை அரசு தடை செய்ய வேண்டும். முதல்ல அங்கதான் நிற்கும். ஏன்னா அங்கதான் மிக அதிகமான அளவில் மக்கள் மிதிப்பட்டு சாகுறாங்க. இப்போ நான் சொல்றேன், இப்போ நான் இருக்கக்கூடிய இந்த மைசூர் என்ற நகரத்தில் இன்று மிகப்பெரிய அளவில் மக்கள் குவிகிறாங்க. ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு விழா இன்று நடந்து வருவதால் பெரிய அளவில் மக்கள் திரண்டுகிட்டே இருக்காங்க. யாராலையும் எங்கேயுமே மூவ் பண்ண முடியல, கூட்ட நெரிசல்ல சிக்கிக்கிறாங்க. இத்தனைக்கும் ரொம்ப சிறு ஊர், சிறிய ஊர், சிறிய அளவிலான கூட்டத்தை எங்களால மக்களால, இங்கே இருக்கக்கூடிய மக்களால சமாளிக்க முடியல. இப்போ மிகப்பெரிய நகரங்கள்ல யோசிச்சு பாருங்க, இன்று ஏன் மக்கள் மிகப்பெரிய அளவில் திரளுவதை, கூட்டத்தை தேடி ஏன் மக்கள் போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. முதல்ல வந்து நீங்க மதம் சார்ந்து வரக்கூடிய கூட்டங்களுக்கு ஒரு கட்டுப்பாடை நீங்க விதிக்கணும். மதம் சார்ந்து மக்கள் ஒன்று திரள்வதை, அந்த திரள்வதை ஒரு தேசிய கட்டமைப்புக்கான ஒரு மூலாதாரமாக கருதுவதை மக்கள் அரசு நிறுத்த வேண்டும். அரசு வந்து என்ன நினைக்கணும், நான் இந்த எனக்கு வரி செலுத்தக்கூடிய மக்களுக்கு சேவை செய்கிறேன், அவர்கள் எனக்கு வாக்களிக்கிறார்கள் என்பதை தாண்டி இந்த மக்களை ஒன்று திரட்டி அவர்களை ஒற்றை புள்ளியில் நிறுத்தி அவர்களை ஒரு மதத்தின் பெயரால் அவர்களை ஒரு ஒரு ஒற்றை சமூகமாக வடிவமைத்து அவர்களை தொடர்ந்து தங்களுடைய கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அரசு நினைக்கக்கூடாது. அங்கதான் நம்ம முதல்ல வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கணும். முழுமையான ஒரு மத சார்பின்மை வந்து நமக்கு வேணும். அது இருந்தாதான் முதல்ல இந்த மாதிரியான எல்லா கூட்ட நெரிசலில் மக்கள் இருந்து போவதையும் நீங்க தடுக்க முடியும். வெறுமனே ஒரு அரசியல் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதனால் நடக்க போறதில்லை. இது ஒரு உலகம் தழுவிய பிரச்சனை என்பதனால் நம்ம வந்து ஒரு ஒரு முதல் படி எடுத்து இதை ஒன்றிய அளவில் இவர்கள் செய்ய வேண்டும். வெறுமனே வந்து தமிழ்நாட்டில் செஞ்சா பத்தாது, ஒன்றிய அளவில் செய்யணும். முதல்ல அங்கதான் அவங்க வந்து செய்யணும். இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் அதை செய்யாது. எதிர்காலத்தை ஏதாவது அரசாங்கம் வந்து அவங்க அதை செய்யணும், முதல்ல விஷயம். அடுத்து வந்து அரசியல் கூட்டங்கள். ஒன்ஸ் நீங்க மத கூட்டங்கள்ல இதை வந்து நீங்க இதை நீங்க நடைமுறைப்படுத்தினா அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து அரசியல் கூட்டங்களை இதை செய்யலாம். அரசியல் கூட்டங்களை ஏன் இந்த அளவுக்கு மக்கள் சாலையில் திரள வேண்டும், எதற்காக ஒரு மைதானத்தில் இத்தனை லட்சம் பேரோ இத்தனை ஆயிரம் பேரோ திரள வேண்டும் என்கிற கேள்வி இருக்கிறது. அதுக்கான அவசியமே இன்று கிடையாது. இன்றைக்கு எல்லாமே டிஜிட்டலா நம்ம வந்து இன்னைக்கு இவ்வளவு செய்திகளை கன்சியூம் பண்றோம். நமக்கு இவ்வளவு பேரையும் வந்து நீங்க டிஜிட்டலாவே பார்க்கலாம். நீங்க எதுக்கு நீங்க லைவ் போட்டாலே போதும், நீங்க நேரலையில் உங்களை காமிச்சாலே போதும், நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம். எதுக்கு நீங்க கண்ணு முன்னாடி வந்து எங்க முன்னாடி நிற்கணும், அதுக்கான அவசியமே கிடையாது. அப்ப இந்த ஒரு விஷயம், அதாவது ஒரு நம்ம அந்த பாடி பாலிடிக்ஸ்னு சொல்லுவோம், மனிதர்களுடைய உடலை வைத்து தங்களுடைய அதிகாரத்தை காட்டி அதன் வழியாக தேசத்தை கட்டுப்படுத்துவது, நாட்டை கட்டுப்படுத்துவது, மாநிலத்தின் அரசியலில் அதை கொண்டு லாபம் அடைவது, வெற்றி பெறுவது, இதெல்லாம் வந்து ஒரு 19ஆம் நூற்றாண்டுடைய அரசியல், அது ரொம்ப பழைய அரசியல், அது தேவையில்லை. இதை அவர்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அப்போதான் வந்து மதத்துக்கு அப்புறம் தான் அரசியல் இதை நீங்க நடைமுறைப்படுத்த முடியும். அடுத்து கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, தனிநபர்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை. ஏன் மக்கள் இன்று அதிகமாக கூட்டங்களுக்கு செல்ல விரும்புகிறார்கள் என்ற ஒரு அடிப்படையான கேள்வி இருக்கிறது. இன்று மிகப்பெரிய அளவில் மக்கள் தனியாக இருக்க விரும்புகிறார்கள். தனியாக இருக்கக்கூடிய மக்கள் அந்த தனிமையை தாங்க முடியாமல் அவர்கள் பெரிய அளவில் எங்கெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கும் அந்த இடத்தை நோக்கி போக விரும்புறாங்க. நீங்க ரொம்ப நுணுக்கமாக கவனிச்சீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான கூட்டங்களுக்கு போவது அங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அட்ராக்டிவான விஷயத்தை நோக்கி தான் அவங்க ஈர்க்கப்படுறாங்க, சந்தேகமே கிடையாது. ஆனால் அந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதை தாண்டி அங்கு இத்தனை பேர் போகிறார்கள் என்கிற செய்தியே அவங்களை வந்து அதிகமாக இருக்குது. அதாவது மக்கள் கூட்டத்தை பார்க்கத்தான் கூட்டம் திரள்கிறதே தவிர ஒரு முக்கியமான விஷயத்தை பார்ப்பதற்கோ ரசிப்பதற்கோ அல்ல மக்கள் அங்கே செல்வது. நீங்க ஒரு வினோதமான விஷயம் ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னா மக்கள் நிறைய பேர் போறாங்க. ஒரு ரொம்ப ஒரு கண்கொள்ளா காட்சி ஒரு இடத்துல அரங்கேறுகிறது என்றால் அதை பார்ப்பதற்கு நிறைய பேர் போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அங்கே நிறைய பேர் போவதற்கு தயாராக இருக்கிறார்கள் தெரிந்தாதான் இத்தனை பேர் அங்கே போகிறாங்க. வேற எதுவுமே ரீசன் கிடையாது. நீங்க ஒரு செய்தி வருது, இங்க இடத்துல இப்படி ஒரு அற்புதமான காட்சி அரங்கேறுது, ஆனா யாருமே அதை பார்க்க விரும்பல அப்படின்னு ஒரு செய்தி இருந்துச்சுன்னா யாருமே அங்க போக மாட்டாங்க. ஸோ மக்கள் ஏன் வந்து கூட்டத்தை பார்க்க விரும்புறாங்க? ஏன் பெரும் கூட்டத்தின் நடுவில், திரளின் நடுவில் போய் இருப்பதற்கு மக்கள் ஏன் ஆசைப்படுகிறார்கள்? இது ஒரு அடிப்படையான கேள்வி. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு பிரச்சனை என்பது நகரமயமாக்கல் தொடங்கிய பிறகு ஏற்பட்ட ஒரு பிரச்சனை நினைக்கிறேன். நகரமயமாக்கலுக்கு பிறகு வந்து நம்ம என்ன ஃபீல் பண்றோம்னா, நம்ம யாருமே வந்து ஒரு மக்கள் திரளின் பகுதியாக நம்மை உணர்வதில்லை. நம்ம எல்லாம் தனித்தனியா இருக்கிறதா நினைக்கிறோம். இது வந்து நகரமயமாக்கலுடைய மிகப்பெரிய பிரச்சனை. அடுத்து வந்து எந்திரமயமாக்கல் வரும்போது நம்ம என்ன செய்யறோம், நம்மளுடைய பல்வேறு வேலைகள் வந்து ஒன்றிணைந்து செய்யக்கூடிய வேலைகள் அல்ல, தனித்தனியாக செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கின்றன. நம்முடன் இருப்பவர்கள் நம்முடைய போட்டியாளர்களாக மாறுகிறார்கள். ஆகையால் நம்ம அவர்களை வெறுக்கிறோம், அவர்கள் நம்மை வெறுக்கிறார்கள். நாம் அவர்களை கண்டு பொறாமைப்படுகிறோம், அவர்கள் நம்மை கண்டு பொறாமைப்படுகிறார்கள். அப்ப நம்ம ரொம்ப இன்செக்யூரா ஃபீல் பண்றோம். இந்த பாதுகாப்பின்மை நம்ம என்ன பண்ணுதுன்னா இன்னும் இன்னும் நம்மளை தனிமைக்குள்ள தள்ளுது. அதன் பிறகு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டு குடும்பம் உடைந்து அணு குடும்பங்களாக இன்றைக்கு இந்த மாறுவது, நிறைய பல்வேறுபட்ட மாற்றங்கள், தொடர்ச்சியாக வரக்கூடிய மாற்றங்கள், இவை நமக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய ஐயங்கள், பல்வேறுபட்ட சிக்கல்கள், இவை எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையை, அப்புறம் இணையம், சமூக வலைதளம் எல்லாமே சேர்ந்து நம்மளை மேலும் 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 ஒரு சிறு புள்ளிக்குள் சுருக்கி விடுகிறது. ஆகையால் நம்ம இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்று விரும்புகிறோம். கூட்டத்தை நோக்கி செல்லும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பெரிய அனுகூலம் என்பது அங்கு நாம் கூட்டத்தின் பகுதியாக, திரளின் பகுதியாக என்று ஒரு அற்புதமான விஷயத்தை பார்த்து மன உவகை அடைகிறோம். இந்த பெரிய உவகை நாம் அடையும் போது ஒரு தனி மனிதனாக அடையக்கூடிய உவகை வந்து நம்மை மகிழ்ச்சி அடைய வைத்தாலும் அது ஒரு விதத்தில் நாம் தனியாக தான் இதை பார்க்கிறோங்கிற உணர்வை நமக்கு தரும். ஆனா பெரிய கூட்டத்தின் பகுதியாக நின்று நீங்கள் ஆர்ப்பரிக்கும் போது, உவகை கொள்ளும் போது நீங்கள் அடையக்கூடிய இன்பம் என்பது பல மடங்கு அதிகமானதாக இருக்கும். அதுதான் வந்து மனித இயல்பு. ஆனா இது வந்து ஒரு பெரிய மிக மிகப்பெரிய திரளாகத்தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சிறு கூட்டம், ஒரு 50 பேர், 100 பேர், ஒரு 30 பேர் இருந்து சேர்ந்து நீங்க ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை ஈடுபட்டா கூட உங்களுக்கு இதே மகிழ்ச்சி கிடைக்கும். ஏன் நம்ம மிகப்பெரிய அளவில் 1000 பேர், 10,000 பேர், 1,00,000 பேர் கூடிய இடத்துல நம்ம ஏன் போக விரும்புறோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இது முக்கியமான காரணம். நமக்கு வந்து எந்த அளவுக்கு பெரிய கூட்டத்துக்கு போனாலும் நம்ம ரொம்ப ரொம்ப பயப்படுறோம். அதிகமா நம்ம வந்து பாதுகாப்பு உணர்றோம். அங்க போகும்போது அந்த கூட்டத்தை பார்த்து பயப்படுறோம். ஆனா அதுக்கு அங்க போகாம இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப கைவிடப்படுறோம், நம்ம ஏதோ ஒன்று மிஸ் பண்றோம், நம்ம வந்து முக்கியமான விஷயத்த வந்து நம்ம வந்து தவற விடுறோங்கிற பயமும் நமக்கு இருக்கு. இது எல்லாமே சேர்த்து ஒரு பெரிய சிக்கலை இன்னைக்கு ஏற்படுத்துது. அதுதான் வந்து இவ்வளவு பெரிய கூட்ட நெரிசலில் மக்கள் போய் சிக்கிக்கொள்வதற்கும் இறந்து போவதற்கும் ஒரு பிரதானமான காரணம். அப்ப இதுல மீடியாவுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த கும்பமேளா 1954 இந்த கும்பமேளா, அந்த கும்பமேளாவுக்கு பெரிய அளவுல மக்கள் வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் இவங்க ரயில் அரேஞ்ச் பண்ணாங்க. எத்தனை பேர் வந்து அந்த இடத்துக்கு போறதுக்கு சங்கம்னு ஒரு இடத்துக்கு தான் அவங்க போனாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த இடத்த நோக்கி எல்லாருமே போனதுக்கு இவங்க அரசாங்கம் ரயிலை ஏற்பாடு பண்ணாங்க. அப்ப இருந்த எல்லா மீடியாக்களையும் பயன்படுத்தி, ரேடியோ மாதிரியான மீடியா, அப்புறம் வந்து செய்தித்தாள்களை பயன்படுத்தி பெரிய அளவுல வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. அதனாலதான் மக்கள் அந்த அளவுக்கு போனாங்க. ஸோ பிரச்சாரத்துக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. இப்போ சென்னையில வந்து ஒரு விமான காட்சி கண்காட்சி நடந்தப்போ நிறைய பேர் அந்த ஒரு பார்ப்பதற்காக, விமானங்கள் செய்யக்கூடிய அந்த சாகச காட்சியை பார்ப்பதற்காக பெரிய அளவில் போனாங்க. அதுக்கு ஒரு விளம்பரம் பண்ணாங்க. விளம்பரம் பண்ணதுனாலதான் அங்க மக்கள் போனாங்க. விளம்பரத்துக்கும் இதுக்கு ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. இப்போ விஜய் ஒரு இடத்துக்கு வராரு அப்படின்னா அவ்வளவு விளம்பரத்தை வந்து டிவி மீடியா பண்ணுது. ஸோ மக்கள் அந்த இடத்துக்கு போறாங்க. சோசியல் மீடியா, டிவி மீடியா ரெண்டுமே யூஸ் பண்றாங்க. மிகப்பெரிய அளவில் டிவி மீடியாவுக்கு பணம் கொடுத்து அவங்க அதை செய்யறாங்க. அப்போ இதுல ஒரு பெரிய ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா இவங்க இந்த விளம்பரம் இப்படி பண்ணுவதை முதல் குறைக்க வேண்டும். ஏன் விளம்பரம் பண்றாங்கன்னு இங்கே அதை ஒரு பிசினஸா பாக்குறாங்க, ஒரு ப்ராஜெக்டா பாக்குறாங்க. எந்த அரசியல்வாதியோ ஒரு மதம் சார்ந்த ஒரு அமைப்போ ஒரு கூட்டத்தில் நடத்தும் போது அது ஒரு ப்ராஜெக்டை பார்த்து மிகப்பெரிய அளவில் ஃபுட்ஃபால் வேணும், அப்பதான் நமக்கு அதுல வந்து ஏதோ ஒரு பவர் இருக்கு, சாஃப்ட் பவர் இருக்கு, இதை வச்சு நம்ம வந்து எதிர்காலத்துல விலை பேசி, இப்ப விஜய் வந்து என்ன பாரு, என் கூட்டத்துக்கு வந்து 10,000 பேர் வந்தாங்க, 50,000 பேர் வந்தாங்க, 30,000 பேர் வந்தாங்கன்னு ஒரு கணக்கு அவங்க 10, 30, 40, 50ன்னு அவங்க ஏத்திக்கிட்டே அந்த கணக்கு போகணும். போனா தான் அவங்களுக்கு அதை காமிச்சு நாளைக்கு தேர்தலுக்கு முன்னாடி அவங்களால பேரம் பேசி இதை விட பெரிய தொகையை வந்து பாஜக கிட்ட இருந்து வாங்க முடியும்.
அப்ப இது வந்து பெரிய கணக்கு. இந்த கணக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப அவசியமா இருக்கு. ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸா வந்து அவங்க வந்து காமிச்சிட்டே இருக்கணும். இது ஏன் நடக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சிஸ்டம் இப்படிதான் இருக்கு. இன்னைக்கு வந்து சிஸ்டம் வந்து எந்த அளவுக்கு மக்களுடைய கவனத்தையும் உடல் சார்ந்த அவர்களுடைய இருப்பையும் மிகப்பெரிய அளவு ஒரு இடத்தில் திரட்டி அதை காட்டி வியாபாரம் செய்யக்கூடிய ஒன்று. இதை கொண்டு நான் பெரிய ஒரு அதிகாரத்தை பெற முடியும் அப்படி சொல்லி நீங்க வந்து பணம் வாங்கலாம், நீ கார்பரேட்ஸ்லேருந்து விஜய் பணம் வாங்கலாம், பிஜேபி இருந்து பணம் வாங்கலாம், எல்லாட்டையும் தான் அது வாங்க முடியும். அவர் கூட்டத்துக்கு யாரும் வரல, குறைவாக தான் ஆட்கள் வராங்கன்னா அவரால் அதை காட்டி பண்ண முடியாது. ஸோ அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி அது. யோசிச்சு பாருங்க, ஒவ்வொருத்தங்களும் மதம் சார்ந்த அமைப்புகளுக்கும் அதுதான். பெரிய அளவில் மக்கள் வந்தாங்கன்னு காமிச்சாதான் அடுத்த முறை வந்து நீங்க அந்த கூட்டத்தை நடத்த முடியும், அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் காட்ட முடியும், அதை வைத்து நீங்கள் அரசியலில் பேரம் பேசி உங்களுக்கான இடத்தை நீங்கள் அடைய முடியும். ஸோ மதம் சார்ந்த அமைப்புகளுக்கும் பெரிய குருமார்களுக்கும் கூட இந்த ஒரு பெரிய ஒரு நெருக்கடி இருக்கிறது. எல்லா நாடுகளுக்கும் இந்த ஒரு நெருக்கடி இன்னைக்கு இருக்கு. ஸோ இதனால் அதிகமாக பாதிக்கப்படுறது மக்கள் தான். ஆகையால் இந்த பிரச்சனையை சரி பண்ணுவதற்கு ஒன்று மக்கள் தரப்பிலிருந்தே அவர்கள் தங்களுடைய தனிமையை எப்படி சரி செய்வது, எப்படி வந்து சமூகத்தின் பகுதியாக தாம் மாறுவது அப்படிங்கிறத பத்தி அவங்க யோசிக்கணும். அதை சரி செய்ய வேண்டும். கூட்டங்களுக்கு போவது என்பது நிச்சயமாக இதற்கான ஒரு தீர்வு கிடையாது. முதல் விஷயம். பயணிப்பதில் தவறில்லை. பெரும் திரளை நோக்கி செல்வது, அங்கு சென்று ஒரு பாதுகாப்பை அடைவது என்பது நிச்சயமாக தீர்வு அல்ல. அது ஒரு ஆபத்தான விளைவைத்தான் ஏற்படுத்தும். ஒன்று. அரசும் இன்னொரு பக்கம் இதை ஒரு இந்த மாதிரியான மோசமான நடைமுறைகளை பயன்படுத்தாமல் ஒரு பல்வேறு வழிகளில் தங்களுடைய செய்திகளை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கும் பிரச்சாரம் செய்வதற்கும் அரசு முயற்சி செய்ய வேண்டும். மதம் சார்ந்து மக்களை ஒன்று திரட்டுவதையும் அரசாங்கம் தடை செய்ய வேண்டும். இதெல்லாம் நம்ம ஊர்ல பண்ணிட்டாங்கன்னா பெரிய அளவில் இந்த மாதிரியான விபத்துகள் இந்தியாவில் நடப்பதை கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு முடிவுக்கே கொண்டு வந்து விடலாம். இவ்வளவுதான் நமக்கு வந்து தேவை. இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் தேசிய அளவில் செய்ய வேண்டிய ஒரு வேலை. இதை வந்து நீங்க தமிழ்நாட்டுல ஒரு விஜயை திட்டியோ இல்லைன்னா திமுகவை திட்டியோ இந்த விஷயத்தை நீங்க சரி பண்ண முடியாது. என்கிட்ட இந்த பிரச்சனையில திமுக மீது நிச்சயமாக தவறு இருக்கிறது. விஜய் மீது மிகப்பெரிய ஒரு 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 குற்றச்சாட்டை நம்ம வைக்க முடியும். ஏன்னா அவரும் வந்து மிகப்பெரிய அளவில் திட்டமிட்டு தெரிந்தே இந்த ஒரு வேலையை செய்திருக்கிறார். இவங்களெல்லாம் நெருக்கடியில சிக்க சாகணுங்கிறது அவருடைய தேவை கிடையாது. ஆனா இத்தனை பேரை கொண்டு திரட்டணும், அது மூலமா தன்னுடைய பவரை காமிக்கிறது அவருக்கான ஒரு நெருக்கடி. அப்ப அவரும் அதை செய்யணும்னு நினைக்கிறார். அவருக்கும் வந்து கொஞ்சம் கூட ஒரு மனிதாபிமானம் இல்லாம அவரும் நடந்துக்கிறார். திமுக இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய நடைமுறை. இது நீங்க இந்த ஒரு இடத்துல மட்டும் விஜய் மட்டும் கூட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு அவங்களால சொல்ல முடியாது. ஆகையால் விஜயை வந்து அவங்களால மட்டும் தடை பண்ண முடியாது. சரி, விஜயை தடை பண்ணோம் அப்படின்னா அந்த பிரச்சனை அங்கே முடிவு போறதை இன்னும் பல்வேறு இந்த மாதிரி மிகப்பெரிய மக்கள் திரள் வரக்கூடிய கூட்டங்கள் நடக்கும்போது அப்பயும் வந்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஏனென்றால் இது குறித்து ஒரு தெளிவான நடைமுறையோ திட்டமோ அவங்கள்ட்டையும் கிடையாது, யார்ட்டையும் கிடையாது. ஏனென்றால் இது வந்து பல்வேறு மக்கள் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க. பல்வேறு மக்கள் தொடர்ந்து பல்வேறு தேவைகளுக்காக ஒன்று திரளுகிறார்கள், மக்களை ஒன்று திரட்டுகிறார்கள். ஆக வந்து இது ஒரு நீண்ட கால பிரச்சனை. இதுல வந்து பெரிய அளவுல வந்து பல்வேறு சக்திகள் இதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க.
எல்லாருமே வந்து நீங்க ஒருங்கிணைத்து இதை பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வராம இதை நீங்க தனியா ஒரு கட்சியோ ஒரு ஆட்சியோ செய்ய முடியாது. யாரையும் நியாயப்படுத்துறதுக்காக சொல்ல, இதுதான் யதார்த்தம். நீங்க வரலாற்று ரீதியா பாத்தீங்கன்னா தான் இந்த விஷயம் வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். தனிப்பட்ட முறையில ஒரு கட்சின்னு ஒரு கட்சியை சாடுவது, ஒரு நடிகரை ஒரு அரசியல் தரப்பிலிருந்து ஒருவர் விமர்சிப்பது, நம்ம எல்லாம் வந்து ஏதோ ஒரு தரப்பை எடுத்து ஒருத்தங்களை அவமதிக்கிறது, திட்டுறது, கண்டிக்கிறது, இதனால எந்த பயனும் நமக்கு கிடையாது. இதற்கு பதிலாக இதை ஒட்டுமொத்தமாக எப்படி சரி செய்வது, இந்த சிஸ்டத்தை எப்படி மாத்துறது நம்ம யோசிக்கணும். ஒட்டுமொத்தமா இது வந்து ஒரு குளோபல் லெவல்ல ஒரு பெரிய பிரச்சனை கூட இருக்குது, இந்திய அளவிலான பிரச்சனை மட்டுமே கிடையாது. ஆகையால் அந்த மாதிரி நம்முடைய விவாதங்களும் நம்முடைய சிந்தனையும் போனால் மட்டும்தான் இப்படியான சிக்கல்களுக்கு நாம் ஒரு முடிவு காண முடியும். நன்றி, வணக்கம்.